மதுரை கள்ளழகர் திருக்கோவிலில் ஆடிப்பெரும் திருவிழா தேரோட்டம் கோலாகலம், பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. மதுரை மாவட்டம் அழகர் மலையில் அமைந்துள்ள கள்ளழகர் திருக்கோவிலில் ஆடிப்பெருந்திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக திருத்தேரோட்டம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று கோவிந்தா கோஷம் முழங்கிட சுவாமி தரிசனம் செய்தனர். நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலமுமான மதுரை கள்ளழகர் திருக்கோவிலில் ஆடிப்பெரும் திருவிழா கடந்த ஒன்றாம் தேதியன்று கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவையொட்டி சுவாமி தினமும் காலையிலும் மாலையிலும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிலையில் விழாவின் சிகர நிகழ்ச்சியாக இன்றைய தினம் ஆடி பௌர்ணமி தேரோட்ட விழா பக்தர்களின் கோவிந்தா கோஷங்களுக்கிடையே கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக கோவிலில் இருந்து அருள்மிகு கள்ளழகர் தனது பரிவாரங்களுடன் அதிகாலையில் திருத்தேருக்கு எழுந்தருளினார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு பூஜைகளை அடுத்து பக்தர்கள் கோவிந்தா எனும் கோஷம் முழங்கிட தேரை வடம் பிடித்து இழுக்க தேரோட்டம் கோலாகலமாக தொடங்கியது. தொடர்ச்சியாக இன்று மாலை கோவில் வளாகத்தில் உள்ள பதினெட்டாம் படி கருப்பு கோவிலில் கதவுகள் திறக்கப்பட்டு படிபூஜையும் தீபாராதனையும் சந்தனம் சாத்துதலும் நடைபெறும். விழாவையொட்டி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அழகர் மலையில் கூடிய நிலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். விழாவை முன்னிட்டு பக்தர்கள் வசதிக்காக பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் கோவில் நிர்வாகம் சார்பில் செய்யப்பட்டிருந்தது. சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு இருந்ததுடன் மதுரையிலிருந்து அழகர் கோயில் வழியாக மேலூர் வரை செல்லும் பேருந்துகள் மாற்றுப்பாதையில் செல்லவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது.